அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் காரணம் என்ற கதையை நாம் கேட்கவிருக்கிறோம். ஒருவர் அவரோட வேட்டை நாயை கூட்டுக்கிட்டு வழக்கமாக தான் போய் வேட்டையாட காட்டுப்பகுதியில் போயிட்டு வேட்டைக்கு போகிறாரு. அப்போ ஒரு காட்டு பன்னி வந்து அவங்க கண்ணில் பட்டுடுச்சு. அப்போ இந்த வேட்டை நாயை அவுத்து விடுறாரு. அவுத்து விட்டோடனே இந்த வேட்டை நாயே நாலு காலு பாய்ச்சல்ல அந்த பன்னியை வேகமாக துரத்துது. இந்த வேட்டை நாயினுடைய ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத பன்னி வந்து வேட்டை நாய்க்கிட்ட மாட்டிக்கிச்சு. இந்த வேட்டை நாய் அதோட காதை பிடிச்சி வச்சுக்கிச்சு. இப்போ இந்த வேட்டைக்காரன் பார்த்தான், ஆஹா சபாஷ் சூப்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பன்னியை வந்து ஈட்டி எடுத்துகிட்டு போய் குத்திடலான்னு ஈட்டி எடுத்துகிட்டு ஓடுறான். கிட்ட ஓடும்போது பார்த்தா இந்த வேட்டைக்காரனை பார்த்த பன்னி இந்த நாய்க்கிட்டேருந்து அதோட காதை அப்படியே உருவிக்கிட்டு வேகமாக ஓடிப்போச்சு. ஓடினதுக்கப்புறம் இந்த வேட்டைக்காரன் இந்த நாயை பார்த்து கேட்குறான், நாயை இது வந்து ரொம்ப பெருத்த பன்னியா, இது குட்டி பன்னி தானே, இதை கூட உன்னால் பிடிச்சி வைக்க முடியலையா? ம் என்னதான் உனக்கு சோறு போட்டு வளர்க்குறது தண்டம் தான் போல இருக்குது, உன்னால் ஒன்றும் புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேட்டைக்காரன் கேட்குறான். உடனே இந்த நாய் கேட்டுது, ஐயா வேட்டைக்காரரு, நீ என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்துக்கிட்டு வர, நான் உனக்கு எத்தனை விலங்கை வேட்டையாடி கொடுத்துருப்பேன், எவ்வளோ உனக்காக உழைச்சிருப்பேன். இப்போ அப்படியா எனக்கு வயசாயிடுச்சு, என்னோட வேகமும் குறைஞ்சி போச்சு, ஆனால் இந்த வேகத்துலேயும் இந்த பன்னியை வந்து பிடிச்சிட்டேன், என்னோடய பல்லெல்லாம் முன்னளவுக்கு வந்து வலுவாக இல்லை, அதனால் இந்த பன்னியை வந்து ரொம்ப நேரம் என்னால் பிடிச்சி வச்சிருக்க முடியல, நீ என்னமோ உனக்காக நான் உழைக்காத மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேட்டை நாய் வந்து இந்த வேட்டைக்காரனை பார்த்து கேட்டுச்சு. ஆமாங்க, இப்படி தாங்க மனிதர்களும் இருக்கிறோம். நமக்காக நம்ம வீட்டு பெரியவங்களாம் எவ்வளோ உழைக்கிறாங்க. அவங்களுடைய வாலிபத்தில் நல்லா உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்போது நமக்காக உழைக்கிறாங்க. அவங்க வயசாகி போயிட்டு படுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் இருக்கிறவங்களாம் அவங்கள பார்த்து உன்னால் என்ன புண்ணியம், உன்னால் எதுவும் புண்ணியம் இல்லை, ஆ நீ சும்மா இப்படி படுத்துட்ருக்கிற, உன்னால் எதுவும் செய்ய முடியல அப்படின்லாம் நாம் கேட்குறோம். இப்படிலாம் நம்ம கேட்கலாமா? கேட்கக்கூடாது இல்லைங்களா?